பொருணை புத்தக திருவிழாவை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நடுவர் உள்ளிட்ட அவைக்கும் என் அன்பான வணக்கம். நடுவர் அவர்களே, புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்த வேண்டியது சமுதாயமா குடும்பமா? பெரிதும் ஊக்கப்படுத்த வேண்டியது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஒரு சொல் கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பெரிதும் ஊக்கப்படுத்துவது குடும்பம் தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் பேசிட்டு போயிருக்கிறாரு.
ம்
இல்லை, சமுதாயமும் ஊக்கப்படுத்துது, சமுதாயம்தான் ஊக்கப்படுத்த வேண்டியது அப்படின்னு நான் சொல்றேனே. நடுவர் அவர்களே, நீங்க கூட ரொம்ப அழகா அண்ணன் பேசி முடிச்ச உடனே சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே அப்படிங்கிற வரியை வந்து சுட்டி காட்டினீங்க. நான் அதிலிருந்தே தொடங்குறேன். பொன்முடியார் என்கிற ஒரு பெண் கவிஞர் புறநானூற்றுல எழுதுறார், ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே,
என் தலைக்கடன்,
சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே. அடுத்த வரி எழுதுறார், நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே அப்படின்னு எழுதுறார்.
வேந்தர். வேந்தர் தான் சொசைட்டி, சமுதாயம்.
ஆ வேந்தன்னா யாரு? சமு ஒரு சமுதாயத்தினுடைய தலைவன், அரசு. இன்னைக்கு பார்த்தோம்னா அரசு.
ம்
அரசு தான் தன்னுடைய குடிமக்களுக்கு நன்னடத்தை சொல்லி கொடுக்கணும். எப்படி? புத்தக வாசிப்பின் மூலமா. இது மாதிரி புத்தக திருவிழா நடத்தி உலகத்தில் இருக்கிற எவ்வளவோ நாடுகள் எவ்வளவோ நாடுகள்ல புத்தக வாசிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா உலகத்தோடு ஒப்பிட்டால் கூட தமிழ்நாடு மாதிரி புத்தக திருவிழாவை இவ்வளவு கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு இடம் எதுவுமே இல்லைங்க, உலகத்திலேயே இல்லை.
அருமை அருமை. உலகத்திலே கிடையாது.
அப்ப என்ன அர்த்தம்? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, புத்தக வாசிப்பை ஊக்குவிக்க வேண்டியது சமுதாயம்தான் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த அரசு மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
ஓ ஓ அருமை அருமை அருமை.
அத எங்க அண்ணன் சேம் சைடு கோலாவே ஒன்னு சொன்னாரு. சங்கர்ராம் அண்ணன் சேம் சைடு கோலாவே ஒன்னு சொன்னார். அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன பேசினாங்கன்னு சொன்னாரு, வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் என்று அறிஞர் அண்ணா பேசினார்னு சொன்னார். அறிஞர் அண்ணா எந்த பதவியில் இருந்து பேசினாரு?
ஆ, குடும்ப தலைவனா பேசினாரா, அரசு தலைவனா பேசினாரா?
ஆ ஆ அறிஞர் அண்ணா ஒரு அரசினுடைய தூதுவராக நின்று, அரசினுடைய தலைவராக நின்று சொன்னாரு வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு.
சபாஷ்.
அப்ப என்ன அர்த்தம்? வாசிப்பை ஊக்கப்படுத்த வேண்டியது இந்த சமுதாயத்தின் பொறுப்புங்கிறத உணர்ந்து அறிஞர் அண்ணா அவர்கள் பேசினார்.
பேச புரியுதா? இதான் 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 சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது.
கைத்தட்டின நாலு பேருக்கு ரொம்ப நன்றி.
ம்.
நடுவர்களே, வாசிப்பு என்றால் என்ன அப்படின்னு ஒரு ஒரு எளிய ஒரு விளக்கம் சொல்லிட்டு நான் என்னுடைய விவாதங்களுக்குள்ள போறேன். நிறைய படிச்சு பட்டங்கள் வாங்குறாங்க, நிறைய படிச்சு பட்டங்கள் வாங்குறாங்க. பேருக்கு பின்னால பாத்தீங்கன்னா பட்டங்களையா அப்படியே அச்சடிச்சு ஒரு விசிட்டிங் கார்டு முழுக்க தான் வாங்கின பட்டங்களையே அச்சடிச்சு கொடுத்தா கொடுக்கிற ஆட்கள்லாம் இன்னைக்கு உண்டு.
பட்டமா?
அதுக்கு பேர் வாசிப்பா? உண்மையிலே அதுக்கு பேர் வாசிப்புன்னு நம்ம ஒத்துக்க முடியாது. அப்ப எதை வாசிப்புன்னு நம்ம ஒத்துக்கலாம் அப்படின்னா, நிறைய பட்டங்களை பெற்று தன் பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன் மனதை அலங்கரிப்பவர்கள் அலங்கரிப்பவர்கள் தான் மேன்மையானவர்கள். அதுதான் வாசிப்பு. அப்போ தன் குடிமக்களினுடைய மனதை அலங்கரிக்கக்கூடிய வேலையை இந்த அரசு மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த புத்தக திருவிழாவே மிகப்பெரிய சாட்சி. நடுவர் அவர்களே, இரண்டாம் உலகப் போர்ல நடந்த சம்பவம், யுஎஸ்எஸ் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு போர் கப்பல், அந்த போர் கப்பல்ல வேலை செய்யக்கூடிய போர்ப்படை வீரர்களுக்கு காலையில ஒரு அணிவகுப்பு நடக்குது.
சபாஷ்.
தினம் நடக்கும்ல நடுவர்களே காலையில.
ஆமா.
அந்த அணிவகுப்பு நடக்கும்போது அந்த போர்ப்படை வீரர்கள்லாம் கையில ஒரு ஆயுதம், பையில ஒரு ஆயுதம் அப்படின்னு எல்லாரும் வச்சுக்கிட்டு வரிசையா நிக்கிறாங்க. அந்த அணிவகுப்பு நடத்துறாங்க, அணிவகுப்பு செய்யறாங்க. அதை பார்வையிடுவதற்கு மேலதிகாரி வர்றார் நடுவர் அவர்களே. எங்க இரண்டாம் உலக போர்ல யுஎஸ்எஸ் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற போர்க்கப்பல்ல நடக்கிற அணிவகுப்பை எல்லோருடைய கையிலையும் ஒரு ஆயுதம் இருக்கு, பையிலையும் ஒரு ஆயுதம் இருக்கு. மேலதிகாரி பார்வையிட்டுக்கிட்டே வர்றாரு, எல்லாரையும் பார்க்கிறாரு. ஒரே ஒரு வீரனுடைய கையில ஆயுதம் இருக்கு, பையில வச்சிருக்க வேண்டிய ஆயுதம் இல்ல.
ஓ.
அந்த போர்க்கப்பல், அந்த படை வீரர், அந்த அந்த படையினுடைய விதிமுறையின்படி கையிலையும் ஒரு ஆயுதம் வச்சிருக்கணும், பையிலையும் ஒரு ஆயுதம் வச்சிருக்கணும். அவன் மேல கோவப்பட்டே, கையில ஆயுதம் வச்சுக்கிற, பையில இருக்க வேண்டிய ஆயுதம் எங்கடா எங்கடா? இது முழு சீருடை இல்ல, பையில ஆயுதம் வச்சிருந்தாதான் முழு சீருடை, எங்க அது அப்படின்னாரு. அவன் வேகமா அப்பதான் பைய பார்த்தான்.
ம்.
ஆமா, ஐயோ கொண்டு வரலையே ஐயா, நான் காலையில கூட அதை பயன்படுத்தினேன், மறந்து நான் தங்குற இடத்துல வச்சுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் அனுமதி கொடுங்க, நான் உடனே போய் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னா. போ உடனே கொண்டு வா அப்படின்னு விரட்டுறாரு. அவன் ஓடுறான், போய் அந்த ஆயுதத்தை வேகமா கொண்டு வர்றான். கொண்டு வந்து பைக்குள்ள வைக்கிறான். அவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, கொண்டு வா அதை பார்ப்போம் அப்படின்னாரு. நடந்தது என்ன தெரியுமா? அவன் கொண்டு போய் கொடுத்தான் ஒரு புத்தகத்தை. அவன் கொண்டு போய் கொடுத்தான் ஒரு புத்தகத்தை. இது நடந்த சம்பவம். போரை எதிர்கொள்வதற்கு கையில் துப்பாக்கி மட்டும் போதாது, பையில் புத்தகமும் வேண்டும் என்று யுஎஸ்எஸ் இண்டிபெண்டன்ஸ் என்கிற போர் கப்பல்ல அன்னைக்கு ஒரு விதிமுறையே இருந்தது நடுவர் அவர்களே.
ம்.
இரண்டாம் உலக போர்ல இது அழகா ஒரு புத்தகம் பதிவு செய்து, அந்த புத்தகத்தின் பேர் என்ன தெரியுமா? When books went to war.
Oh, books went to war. Oh.
அந்த நூல்ல தான் சொல்றாங்க, இரண்டாம் உலக போர்ல போரிட்ட அந்த போர்ப்படை வீரர்கள்லாம் கையில ஒரு ஆயுதம், பையில ஒரு புத்தகம் வச்சிருந்தாங்க. ஏன் தெரியுமா பெருமக்களே? இரண்டாம் உலக போர்ல கோடிக்கணக்கான புத்தகங்கள் ஆயுதங்களோடு ஆயுதங்களாக போர் முனைகள் அத்தனைக்கும் போச்சு. ஏன் தெரியுமா? இங்க பாருங்க, இரண்டாம் உலக போர்ல அதிக நாட்கள் அதிக நாட்கள் போர் நடந்தது. மனச்சோர்வுற்று வீட்டு நினைவு வந்து போராடும் சக்தியை இழந்த கோடிக்கணக்கான போர் வீரர்களுக்கு புதிய உற்சாகத்தையும் புதிய உத்வேகத்தையும் தந்து ஹிட்லரின் பாசிசத்தை வீழ்த்த புத்தகங்கள் தான் பேருதவி புரிந்தன என்பது வரலாறு நடுவர் அவர்களே, வரலாறு.
சபாஷ் சபாஷ்.
அப்போ ஒரு சமூகம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது பாருங்க, கொடுத்ததுக்கு பாருங்க புத்தக வாசிப்புக்கு. சரிங்க, இது அங்க. இங்க நம்ம பக்கம் நான் ஒரு உதாரணம் சொல்லவா? தேனி மாவட்டத்தில் நடுவர் அவர்களே, சின்னமனூர் காவல் நிலையத்துல, தேனி மாவட்டத்துல சின்னமனூர் காவல் நிலையத்துல, எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல,
ம். ஓ ஓ காவல் நிலையம். ஆமாம், அது சரி.
அங்க ஒரு காவல் ஆய்வாளர் சுரேஷ் அப்படிங்கிற ஐயா பதவிக்கு வந்த உடனே அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கும் தனக்கும் ஒரு இணக்கம் வரமாட்டேங்குதே, எல்லாரும் போலீஸ்காரங்களை ரொம்ப அச்சத்தோடு பாக்குறாங்களே, அடிக்கடி இங்க நிறைய பிரச்சனை நடக்குது, இதை சரி செய்யணுமே, என்ன செய்யணும்னு யோசிச்சார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றவங்க எல்லாம் மன அழுத்தத்தோடு வர்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி வச்சு அந்த புகாருக்கு நிவர்த்தி பண்ணி வச்சு போகும்போது கூட மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டே போறாங்க. அந்த காவல் ஆய்வாளர் சுரேஷ் அவர்கள் நினைச்சாராம், மன அழுத்தத்தோடு வருகிற அவர்களை மன அமைதியோடு அனுப்புவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு யோசிச்சாரு. என்ன நடந்தது தெரியுமா பெருமக்களே? பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைப்பதற்காக, இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தேனி மாவட்டம் சின்னமனூர் காவல் நிலையத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை கொண்ட ஒரு புத்தக சாலை ஒன்று அங்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
அருமை அருமை. போலீஸ் ஸ்டேஷனில்
போலீஸ் ஸ்டேஷன்ல
இல்லை, கைதிகள் படிப்பாங்களா, போலீஸ்காரங்க படிப்பாங்களா?
போலீஸ்காரங்க படிப்பாங்க, புகார் கொடுக்க வர்றவங்க படிப்பாங்க, காத்திருக்கிறவங்க படிப்பாங்க.
காவல் நிலையத்தில்.
ஆமா
சரி, காவல் நிலையத்தில் பிடிப்பாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் படிப்பாங்கங்கிறாரு. ஆ
நடுவர் அவர்களே, நடுவர்களே, நாமெல்லாம் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய அந்த காவல் ஆய்வாளர் சுரேஷ் அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர். ஏன் சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி ஏதாவது காரியம் பண்ணிட்டு வந்துடாதரா அப்படின்னு ஊர்ல உள்ளவங்க சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் போய் நிக்கிற மாதிரியான ஒரு அவமானத்தை எனக்கு தேடி கொடுத்துடாதராம்பாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன் போனா குடும்பமானம் போயிரும்னு நினைச்ச அந்த விஷயத்தை தூக்கி தொடச்சி எறிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் போனா டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சு போஸ்டிங் வாங்கலாங்கிற நிலைமையை கொண்டு வந்திருக்கு சின்னமனூர் காவல் நிலையம் அப்படின்னா
அது பெரிய மனூர்.
சின்னமனூர்ல.
ஒரு தகவலோட நிறைவு செய்யற நடுவர் அவர்களே, இந்த உலகத்திலேயே புனிதமான தொழில்கள் ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இறையன்பு ஐஏஎஸ் ஐயா அவர்கள் ரொம்ப அழகா சொல்லுவார், ரெண்டு தான் புனிதமான தொழில். ஒன்னு மருத்துவர் தொழில், இன்னொன்னு ஆசிரியர் தொழில். அதுக்கு விரிவாக்கம் சொல்லும் போது ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, மருத்துவர் தொழிலுக்கும் ஆசிரியர் தொழிலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஒரு மனிதனை பிணமாகாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மருத்துவருடையது.
சபாஷ்
ஒரு மனிதனை நடைபிணமாகாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஆசிரியருடையது அப்படின்னு அழகா சொல்லுவார் இறையன்பு ஐயா.
சபாஷ் சபாஷ்.
இந்த கூற்றுக்கு இந்த கூற்றுக்கு அப்படியே ஒத்து போற மாதிரி ஒரு சம்பவம் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. எங்க தெரியுமா? மதுரை அரசு மருத்துவமனையில. பெருமக்களே, மதுரை அரசு மருத்துவமனையில நோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்காக வரக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே, மருத்துவமனைக்கு உள்ளேயே நாற்பத்தி ரெண்டாயிரம் புத்தகங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய புத்தக சாலை ஒண்ணு, லைப்ரரி ஒண்ணு, நூலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெருமை அளிக்கக்கூடிய விஷயம் சார் அது.
அருமை அருமை.
அதுக்கு இந்த கைத்தட்டல் போதுமா?
கைத்த
நாற்பத்தி ரெண்டாயிரம் புத்தகங்களை கொண்ட ஒரு நூலகம் அங்க செயல்படுது நடுவர் அவர்களே.
இல்லை, உங்க நம்பிக்கையை நான் ரொம்ப பாராட்டுறேன். இதை யாருமே கைதட்டாத போது கூட இந்த கைதட்டுதல் போதுமானா
அப்படி நினைவு ஊட்டணுமா இல்லையா? அப்போ அந்த மருத்துவமனை நினைச்சிருக்கு என்னன்னு, உடலில் உள்ள நோயை தீர்ப்பதற்கு மருத்துவர்கள் நாங்கள் இருக்கிறோம், உங்கள் உள்ளத்தில் இருக்கிற நோயை தீர்ப்பதற்கு இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படிங்கன்னு சொல்லி அந்த மருத்துவம் முடிவு, அந்த மருத்துவர்கள் முடிவு பண்ணிருக்கிறாங்க. அரசு நடத்துது அப்படின்னா புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அரசுக்கு, சமுதாயத்துக்கு இருக்கிறது. நடுவர்களே, ஒரு வரி சொல்லி முடிக்கிறேன், ஒரே வரி. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் எது சார் அப்படின்னு என் மாணவன், எங்க பள்ளியில படிக்கிற ஒரு மாணவன் கேட்டான், உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் என்ன சார் அப்படின்னா. நான் சொன்னேன், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்.
முயற்சி.
அந்த திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா சார், அதுக்கு பொருள் சொல்லுங்க அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், கடவுள் கூட தராத ஒன்றை உன் கடின உழைப்பு தரும்டா தம்பின்னு சொன்னேன்.
ஆ ஆ
சார் இது ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னா. தம்பி, கடவுள் கூட தராத ஒன்றை உன் கடின உழைப்பு தரும்னு சொன்ன உடனே, சார் ரொம்ப பஞ்ச் டைலாக் மாதிரி இருக்கு சார், இது யார் சார் சொன்னா அப்படின்னு பையன் கேட்டேன். நான் சொன்னேன், ஒரு மேடையில் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பேச்சாளுமையான பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் இந்த திருக்குறளை சொல்லி, இதுக்கு இவ்வளவு அழகா எளிமையா கடவுள் கூட தராத ஒன்றை உன் கடின உழைப்பு கொடுக்கும், கடினமா உழைக்கணும்னு மேடையில சொன்னாருடான்னு சொன்ன உடனே அப்பா அவன் சொன்னான், சார் இப்போ நீங்க சொல்ல ஆரம்பிச்சதிலிருந்து எனக்கு அந்த திருக்குறள் முழுக்க படிக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு சார் அப்படின்னா.
ம். ஓ, திருக்குறள் பெருசு, அதை முழுக்க படிக்கணும்னு நினைச்சிருக்கான் பாருங்க.
ஆ அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு திருக்குறளுக்கு ஒரு எளிமையான விளக்கத்தை கேட்ட உடனே முழுசா படிக்கணுங்கிற ஆர்வம் வருதுன்னா இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஆசிரியர்களால் தான் மிகச்சிறந்த வாசிப்பாளர்களை உருவாக்க முடியும் நடுவர் அவர்களே. அப்படி என்றால் உண்மையிலேயே வாசிப்பை ஊக்கப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு குடும்பத்தை விட சமுதாயத்திற்கே அதிகம் இருக்கிறது என்கிற நல்ல தீர்ப்பை நீங்கள் தருவீர்கள் என்று நம்பி அருமையாக ரசித்த எல்லோரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.